மிதுன லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் முதல்ல அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரியாரிட்டி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா தொழிலுக்கு தான் இருக்கும். நீங்கள் எத்தனை மிதுன லக்னக்காரர் எடுத்தாலும் முதல் முக்கியத்துவம் அவங்க தொழிலுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க தாய்க்கு தான் முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். ஏன்னா லக்னாதிபதியே நாலாம் வீட்டுக்கு அதிபதியும் ஆகிறார். மிதுன லக்னத்திலே ஒருவர் பிறக்கிறார். லக்னாதிபதி போய் மேஷத்திலே இருக்கு. திருப்பதி பெருமாள் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார். சிம்மத்தில் ஒருத்தருக்கு புதன் இருக்குங்க. வேலூர் பைபாஸ், ஸ்ரீபெரும்புத்தூரிலிருந்து வேலூர் செல்லும் சாலையில் காவேரி பாக்கம் என்ற ஊரில் திருப்பார் கடல் என்ற ஒரு ஊரில் ஒரு பெருமாள் இருப்பார். அவர் சிவன் மேலே நின்றுட்டு இருப்பார். அற்புதமான ஸ்தலம். ஒரு வாட்டி வாழ்க்கையில மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் சென்று பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் திருப்பார் கடல். சனி என்றால் யார்? ஸ்லம் பீப்புள்ஸ், ஏழ்மை, குட்கிராமம். காலபுருஷனுக்கு பத்தாம் இடம், செவ்வாய் உச்சமான இடம். இவர்கள் அனைவருமே ஒரு முறையாவது மேல்மருவத்தூர் அடுத்து உள்ள அச்சரப்பாக்கம் என ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஊரிலிருந்து சென்றால் ஒரு எட்டு கிலோமீட்டரில் தண்டலம் என்ற ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் பெரிய மாற்றத்தை கொடுப்பார். மீனத்திலே புதன் சார். எனக்கு மீனத்தில் புதன் இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. லக்னங்கள் வாரியாக பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு லக்னத்தின் அதிபதி அமைந்த இடம் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. லக்னத்தின் அதிபதி அமைந்த இடம் எதுவோ அதை நோக்கி ஜாதகர் ஓடுவார், தேடுவார், நாடுவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் என்பது படிக்கக்கூடிய விஷயம் அல்ல, அதை தெரிந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக நாம் பார்க்கிறோம். மிதுன லக்னத்திலே ஒருவர் பிறப்பெடுக்கிறார். மிதுன லக்னம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய வீடு, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கிற வீடு, இரண்டு பேரை இணைப்பது. இந்த மிதுன லக்னத்திலே ஒருத்தர் பிறப்பெடுத்து புதன் வந்து எங்கே அமைந்திருக்கிறாரோ அதை நோக்கி ஜாதகர் பயணிப்பார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே மிதுன லக்னத்திற்கு தகவல் தொடர்பு என்பது ஈஸியாக கிடைக்கும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
மிதுன லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் முதல்ல அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரியாரிட்டி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா தொழிலுக்கு தான் இருக்கும். நீங்கள் எத்தனை மிதுன லக்னக்காரர் எடுத்தாலும் முதல் முக்கியத்துவம் அவங்க தொழிலுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க தாய்க்கு தான் முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். ஏன்னா லக்னாதிபதியே நாலாம் வீட்டுக்கு அதிபதியும் ஆகிறார். மிதுன லக்னத்திலே ஒருவர் பிறக்கிறார். லக்னாதிபதி போய் மேஷத்திலே இருக்கு. திருப்பதி பெருமாள் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார். இவர் பூர நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிற இருந்தால் கூட இந்த கோவில்களுக்கு இந்தந்த நட்சத்திரக்காரர்கள் போகக்கூடாதுன்னு ஒரு சில பேர் சொன்னாலும், கோவில் என்பது நட்சத்திரம் பார்த்து இந்த நட்சத்திரக்காரர்கள் வரலாம், இந்த நட்சத்திரக்காரர்கள் வரக்கூடாது என்பதெல்லாம் கோவில் கட்டல. கோவில் கட்டியதற்கு காரணம் மனிதனுடைய உடல் வேறு, கோவில் வேறு இல்லை. ஆலயம் வேறு, கோவில் வேறு இல்லை. உள்ளம் ஒரு ஆலயம், ஊனுடம்பே கோவில். வல்ல பிரானுக்கு வாய்தான் கோபுர வாசல்னு சொன்னான். இங்கே இருக்கக்கூடிய அறிவியலை நீங்கள் பார்க்க வேண்டும். கும்பாபிஷேகம்னா என்ன? கும்பம்னா தலை, அபிஷேகம்னா என்ன? ஒரு மனிதனுடைய விந்தணு மூலாதாரத்திலே இருந்து தலை வரைக்கும் வரக்கூடிய கால அளவுகள் பன்னெண்டு வருடம். அதனால தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அபிஷேகம் பண்ணுறாங்க கோவிலுக்கு, கும்பாபிஷேகம். ஒரு மனிதனுடைய உடலில் மூலாதாரத்துலேருந்து தலை வரைக்கும் இந்த விந்தணு அப்படியே ஏறி வந்ததுன்னா பன்னெண்டாவது வருஷம் தலையில் இருக்கக்கூடிய உச்சி சகஸ்கர இடத்துக்கு வந்து சேரும். அப்போது நீங்கள் கோவில் என்பதை எதற்காக முன்னோர்கள் கட்டினாங்கன்னு புரிஞ்சுக்கணும். நம்மை விட பல மடங்கு அறிவிலையும் ஞானத்திலும் சிறந்தவர்கள் நம் முன்னோர்கள் என்பதை நாம் ஒரு கணம் கூட மறந்துவிடக்கூடாது. மிதுன லக்னத்திலே பிறந்து புதனாகிய புத பகவான் மேஷத்திலே இருப்பவர்கள் மலை மேல் இருக்கக்கூடிய பெருமாளை நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். லக்னாதிபதி போய் விருச்சகத்தில் இருக்கார். அண்டர் கிரவுண்டு உள்ள இறங்கி, குகைக்குள்ள இறங்கி, பள்ளத்துள்ள இறங்கி, படி உள்ள இறங்கி சாமி தரிசனம் செய்து மீண்டும் மேலே ஏறி வரக்கூடிய கட்டிட அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். அதாவது தரை மட்டத்திலிருந்து பேஸ் மட்டம் இறங்கி இறைவனை வணங்குவது. ஏன்னா பூமிக்கு கீழே உள்ள விருச்சகம் என்றால் அடி, நீர்நிலைகள் கடல் அருகில் உள்ள ஸ்தல பெருமாள்களை, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மகாபலிபுரம் ஸ்தல சைதன்ய பெருமாள் கடலோரத்திலே அமைந்திருக்கிறார்.
சரி, கடகத்திலே லக்னாதிபதி அமைந்து விட்டார், என்ன செய்வது? கடகத்தில் அமைந்துட்டார். அங்கே அமைந்து விட்டால், கடகத்திலே லக்னாதிபதியாகிய புதன் அமைந்து விட்டால், பக்தவச்சல பெருமாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவாரா என்று கேட்டால் மாற்றியே தீர்வார். உங்களுடைய பல பலன்களை நீங்கள் கண்முனி முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு நாள் இரண்டு நாள்கள் ஏதோ ஒரு நூலை படித்துட்டு சொல்லக்கூடிய பலன்கள் அல்ல. ஒரு லக்னாதிபதி போய் ஒரு வீட்டில் உட்கார்றாருன்னா அந்த வீட்டுக்கு என்ன தன்மை இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் நிறைய வேலைகள் இருக்கிறது. சரி, மிதுன லக்னத்திலே பிறப்பெடுத்தால் தொழிலுக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்த வேண்டும். அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். இதுதான் பிரபஞ்சம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மறைமுகமான உண்மை. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன? உங்களுடைய ஜாதகத்திலே புதன் அமைந்த வீடு நிலராசியா, நீர் ராசியா, நெருப்பு ராசியா, காற்று ராசியா என்று பார்க்க வேண்டும். சரிங்க சார், காற்று ராசியில் புதன் அமைந்து விட்டது. எந்த மூன்று ராசியில் காற்று ராசியில் உங்களுக்கு புதன் அமைந்து விட்டது என்று வைத்துக் கொள்வோம். கும்பத்தல புதன், துலாத்தல புதன், மிதுனத்தல புதன். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அனைவருமே கும்பகோணம் அருகில் உள்ள நாச்சியார் கோவிலில் கருடன், அந்த கருடனை போய் பாருங்க, உங்க வாழ்க்கையை மாறிடுங்க. அதாவது இது எல்லாமே வந்து மிக மிக மைக்ரோ லெவல்ல போய் பார்க்கக்கூடிய ஒரு பலனை நாம் இங்கே சொல்லிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஒரு புளியா மரத்த அடியில் என் வாழ்க்கை ஒரு நாள் இந்த வீடியோவில் மாறிடாதான்னு நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வருவீங்க, நம்ம வீடியோவை பார்ப்பீங்க. பத்து குரு பயிற்சியை பார்த்துருப்பீங்க, பத்து ராகு கேது பயிற்சி பார்த்துருப்பீங்க, பத்து சனி பயிற்சியை பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லாமல் இருந்திருக்கும். நம்பிக்கை இழந்து இருந்தாலும் ஒரு நாள் நம் வாழ்க்கை மாறிவிடாதா அப்படின்னு அவர்களை வெற்றி அடைய செய்தால்தான் என்னுடைய வெற்றி என்பதை தான் நான் அனைத்து வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். வெற்றி என்பது எங்கே இருக்கிறது? என்னுடைய வாடிக்கையாளருடைய வெற்றி தான் என்னுடைய வெற்றி. அப்போது நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை எவ்வளோ தூரம் நம்ம ரிசர்ச் பண்ணுறோம், ஆராய்ச்சி பண்ணுறோம். நிலராசின, நீர் ராசின, நெருப்பு ராசின, புதன் போய் நிலராசியில் அமைந்தால் எந்த கடவுள் என்று பார்த்து தான் நான் உங்களுக்கு கொடுக்கிறோம் என்றால் நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டும்.
இதை பயன்படுத்தினீங்கன்னா பெரிய வெற்றி. இல்லை சார், நான் மிதுன லக்னம், புதன் வந்து சிம்மத்தில் இருக்காரு சார். எப்பவுமே ஒரு சிவா விஷ்ணு ஆலயம், சிவன் கோயிலில் பெருமாள், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாள் பெரிய வெற்றியை கொடுப்பார். இவர்களுக்கு சிம்மத்தில் ஒருத்தருக்கு புதன் இருக்குங்க. வேலூர் பைபாஸ், ஸ்ரீபெரும்புத்தூரிலிருந்து வேலூர் செல்லும் சாலையில் காவேரி பாக்கம் என்ற ஊரில் திருப்பார் கடல் என்ற ஒரு ஊரில் ஒரு பெருமாள் இருப்பார். அவர் சிவன் மேலே நின்றுட்டு இருப்பார். அற்புதமான ஸ்தலம். ஒரு வாட்டி வாழ்க்கையில மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் சென்று பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் திருப்பார் கடல். ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து வேலூர் பைபாஸில் காவேரி பாக்கம்னு ஒரு ஊர்லேருந்து லெஃப்ட் போனீங்கன்னா அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. சிவபெருமான் மேலே பெருமாள் சும்மா கம்பீரமாக நின்று இருப்பார் ஒரு தோற்றத்தோடு. அவரை நீங்கள் பார்க்கணும். சார் எனக்கு வந்து தனுசுல புதன், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சார் இருப்பீங்க. அதாவது நீங்கள் அனைவருமே தனுசில் புதன் இருக்கிறது, அனைவருமே நீங்கள் செல்லக்கூடிய ஒரு ஸ்தலமாக எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? பெருமாள் ஸ்தலங்கள் பல இருக்கு, இந்த திவ்ய தேசங்கள் இருக்கு. இருந்தாலும் குருவோடைய வீட்டில் அமைந்த புதன், குருவோடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதன். இப்ப கன்னியில புதன்னா என்ன எடுத்துப்போம்? நின்ற பெருமாள் திருப்பதின்னு எடுத்துக்கலாம். சிம்மத்துல புதன்னா எதை எடுத்துக்கிறோம்? திருப்பார்கடலில் இருக்கக்கூடிய பெருமாள் எடுத்துக்கிறோம். கடகத்திலே புதன் என்றால் கடலோரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் எது? ஸ்தல சைதன்ய பெருமாள் எடுத்துக்கிறோம். கும்பத்திலே புதன் இருந்தாலும் ஸ்தல சைதன்ய பெருமாள் எடுத்துக்கிறோம். காற்று, கடல், நீர் அப்படி எடுத்துக்கிறோம். இப்பொழுது இதுவரை யாரும் அறிந்திராத தெரிந்து கொள்ள சென்னையில் நம்ம மதுரவாயில் அருகில ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தீபாவளி நடத்தா அந்த பெருமாள் கண்ணை முழிச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கும் அந்த அதிசயம் சென்னையில நடந்துட்டு இருக்கு. அந்த ஆலயத்துக்கு யார் செல்ல வேண்டும்? முக்கியமாக செல்லக்கூடிய நபர்கள் தனுசிலே புதன் இருப்பவர்கள். மதுரவாயில் பக்கத்தில் அந்த பெருமாள் ஆலயத்துக்கு சென்று நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். மகரத்தில் புதன், இருக்கு. என்ன பண்ணலாம்? மகரத்தில் புதன் இருக்கு ஒருத்தர், சனியோடைய வீட்டில் புதன். இவர்கள் அனைவருமே சனியோடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதன் எங்கே ஒரு வெற்றி கொடுப்பார்னா, சனி என்றால் யார்? ஸ்லம் பீப்புள்ஸ், ஏழ்மை, குட்கிராமம். காலபுருஷனுக்கு பத்தாம் இடம், செவ்வாய் உச்சமான இடம். இவர்கள் அனைவருமே ஒரு முறையாவது மேல்மருவத்தூர் அடுத்து உள்ள அச்சரப்பாக்கம் என ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஊரிலிருந்து சென்றால் ஒரு எட்டு கிலோமீட்டரில் தண்டலம் என்ற ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் பெரிய மாற்றத்தை கொடுப்பார். மீனத்திலே புதன் சார், எனக்கு மீனத்தில் புதன் இருக்கு. பத்ராச்சலம் ராமரை போய் நீங்கள் பார்க்க வேண்டும். என்ன சார் இங்கே மட்டும் ராமர் வந்துட்டாரு, எல்லாம் புதனாக வந்தார்னா, மீனம் என்பது மோட்சத்தை தரக்கூடிய ஒரு இடம், முக்தியை சொல்லக்கூடிய ஒரு இடம், ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இதில் நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. சொன்னதை அனைவரும் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையணுன்ட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அரிய பல தகவல்களை மறைந்து விடாமல், மறைந்து போன விஷயங்கள் புதைந்து விடாமல் மக்கள் பலனடைய வேணும்னு நம்ம இங்கே சொல்லிட்டு இருக்கோம். இதை பயன்படுத்த வேண்டும். இதோடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிட வேண்டும். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்தில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்கள் புதுசாலாம் ஒன்றும் போயிட்டு வெளியே கற்றுக்க கூடியதில்லை, எல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதனால் அனைவருமே உங்களுடைய லக்னாதி அமைந்த இடத்தில் உள்ள ஆலயத்தில் ரிஷபத்தில் புதன், ரிஷபத்தில் ஒருத்தருக்கு புதன் இருக்கு. காஞ்சிபுரம் காமாட்சி கோயிலுக்கே காமாட்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மூன்று பெருமாளை தரிசனம் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் அடையும். அதனால் அனைவருமே உங்களுடைய லக்னாதிபதி அமைந்த அந்த பெருமாளை போய் பார்த்து, மீனத்திலே புதன் அமைந்தால் பத்ராச்சலத்திலே போய் பார்த்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் மாற்றத்தை நீங்கள் சந்தித்து வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்தி மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.